ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காய்கள் அறுவடை பண்ணலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ரெட் வெண்டை அறுவடை பண்ணிக்கலாங்க. இது முத்தியே போயிட்டு இருக்குது. ஒரு நாலு நாள் நான் வீட்டில் இல்லாததுனால ஒரு செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புழுகு இருந்துச்சுன்னா பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணி போட்டுருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எரிப்புழுகுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பனிக்கு உங்களுக்கு வந்து எரிப்புழுகு வருங்க. அப்புறமேட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி வரும். இதெல்லாம் வரதாங்க செய்யும். அந்த கத்திரி செடி பவுட்ரு நம்ம தூவி விட்டோம்னாவே சரியாக போயிடுங்க. சாம்பல் கூட போடலாங்க, தப்பு இல்லை. சாம்பலுமே பார்த்தீங்கன்னா அந்த வெயிலுக்கும் பனிக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலைங்கெல்லாம் கொஞ்சம் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் நான் சாம்பலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லைங்க. இதுவுமே பாருங்க, நல்ல பெரிய காய்ங்க. இது முத்திருச்சு, விதைக்க ஆகட்டும்னு விட்டுட்டுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு காய் இருக்குங்க. வெண்டைக்காய் செடி பார்த்தீங்கன்னா ரெண்டு காய் வந்து விதைக்க மாட்டிடுச்சுங்க. இந்த மாதிரி விதைக்க விட்டுட்டோம்னாவே நம்மளுக்கு வந்து காய் சட்டுன்னு அறுவடைக்கு வரதில்லைங்க. மூணு காய் கிடச்சிருக்குதுங்க. வாங்க அந்த அந்த பக்கம் ஒரு ரெண்டு செடி இருக்குதுங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மூணு காய் வெ விதைக்கு போயிடுச்சுங்க. இது ஒரு காய், இது ஒரு காய், இது ஒரு காய். மொத்தம் மூணு காய் விதைக்க மாட்டேங்கிச்சுங்க. பாருங்கள், பர்பிள் அவரை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பாருங்கள் காய் வச்சுட்டு போகுது பாருங்க. என்ன அருமையாக காய் வச்சுட்டு போகுது பாருங்கள். கொடி பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குதுங்க. சிறுகாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விதைக்க அழகாக ரெடியாகுது பாருங்க. பிஞ்சாக இருக்கிறத மட்டும் நம்ம இப்போ பார்த்து ஒரு சமையலுக்கு ஒரு நாலு காய் பறிக்கலாங்க. இது முத்திருச்சா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குதுங்க காய். கல் மாதிரி இருந்தால் முத்திருச்சான்னு தெரியல. என்னவோ எல்லாமே கல் மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இது கொஞ்சம் சிலசாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து பறிச்சிக்க வேண்டியதுதான். உள்ளே இருக்குது ஃபஸ்ட்டு பிட்டு இருக்கிறதெல்லாம் எல்லாம் பனிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கொடிங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே அடி வாங்குதுங்க. எனக்கு எதுவுமே வந்து இப்போ எல்லாம் முத்தின மாதிரியே தெரியுது பார்க்கறதுக்கு. ஒரு ரெண்டு காய் மட்டுமாவது அறுத்துக்கலாம். காயோட கலந்து செய்யறதுக்கு நல்லா இருக்குதுங்க. இல்லை இதுவும் முத்தின மாதிரி தான் இருக்குங்க. இப்படி அமுத்தி பார்த்தோம்னாவே கொட்டை பாருதுக்குள்ளே முத்தி இருக்குது பாரு. இது நல்லா சாஃப்டாகுது பாரு. இந்த மாதிரி இருக்கணும்.
ம் அங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பறிக்கலாம். இதில் எதை பறிக்கிறது எதை விட்றதுன்னே எனக்கே தெரியலிங்க. அந்த அளவுக்கு வந்து காய் இருக்குது. இதில் நிறைய முத்திட்டு இருக்குதுங்க. நான் ஒரு நாலு நாள் வர முடியலைங்க மாடிக்கு. அதனால் நிறைய காய் பார்த்திங்கன்னா முத்திருச்சுங்க. நல்லா இலசாக இருக்குது பாருங்க, காய் சூப்பராக இருக்குது பாருங்க. அவரைக்காய் அந்த முறை நல்லா கொடுத்துருச்சுங்க. இன்னும் கொடுத்துட்டே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து இன்னும் ஏப்ரல் வரைக்குமே வரும் போல இருக்குதுங்க கொடி. அந்த அளவுக்கு கொடி இன்னும் நல்லா இருக்குதுங்க பாருங்க. காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொட்டை இருக்கிறத அப்படியே விதக்கி விட்டுட்டு காயை மட்டும் பறிக்கிறேங்க. ஒரு பத்து பேகு ப தைப்பாட்டத்துக்கு ரெடி பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. என்னென்ன விதை விதைக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்குறேங்க. டபுள் கலர் அவரையும் பறிக்கலாங்க. விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பாருங்கள். கொத்தவரங்காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சீசனுக்கு எனக்கு சரியாக வராத போயிடுச்சு. இந்த பனிக்கு நல்லா வந்த அந்த செடியுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாம் கருகிடுச்சுங்க. இப்போ வேறு தாங்க போடணும். என்னவோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் கை கொடுக்காத போயிடுச்சுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சீசன் தாங்க. ஒவ்வொரு பட்டத்துக்கு நல்லா வருதுங்க, ஒவ்வொரு பட்டத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா வர்றதில்லைங்க. கொத்தவரங்காய் அந்த முறை வந்து சரியாக வராத போயிடுச்சுங்க. இந்த காய் கொஞ்சம் கொட்டையாக இருக்குது, அந்த பக்கம் போயிடலாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொட்டை நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க காய். இதுவும் பாருங்க நல்லா கொத்தா கொட்டை ஊறிட்டுக்குதுங்க உள்ள. பாருங்க காஞ்ச போயிட்டு பாருங்க. இந்த மாதிரி காய காய நம்ம விதைக்கி எடுத்துக்க வேண்டியதுதாங்க. அங்கே டமட்டா வர பாருங்க எவ்வளோ சூப்பராக வளருது பாருங்க. பூதுரு பிரச்சனை இல்லாத நல்லா பாருங்க. அதாவது ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு சேப்பில் வளருது பாருங்க. கொடி பாருங்க தம்பட்டை அவரை எவ்வளோ நீட்டுக்கு வருது. அங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை பறிக்கலாம்.
இந்த மூக்குத்தி அவரை நம்ம கிட்ட ஏமாத்துறதே ஒரு வேலையாக வச்சுருக்குவாங்க. கலர் பாருங்க, என்ன கலர். இப்போ இளங்கொடியும் காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு பழைய கொடியுமே இன்னுமே காய் கொடுக்குதுங்க. தைப்பட்டத்துக்கு நிறைய நீர் உள்ள காய்கள் ட்ரை பண்ணலாங்க. வெள்ளரிக்காய், முலாம்பழம், தர்பூசணி அந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. தைப்பட்டத்துக்கு என்னென்ன விதை நட்டுறேன் அப்படின்ற வீடியோவும் பார்த்தீங்கன்னா போன திங்கட்கிழமை பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேங்க. பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க பாருங்கள். அந்த விதையை நட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் முளைப்புத்திறனை திங்கட்கிழமை வீடியோவில் காட்டுறேங்க. போன திங்கட்கிழமை விதை நட்டங்க, இந்த திங்கட்கிழமை உங்களுக்கு முளைப்புத்திறனை காட்ட போகிறேங்க. கண்ணு குளிர்ச்சியாக விதையினுடைய முளைப்புத்திறனை பாருங்க. கொஞ்சம் சளி பிடிச்சிங்கிறதுனால கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் கட்டிட்டு இருக்குங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெளியில் நம்ம போகிறதுனால தண்ணி குடிக்கிறதுனால கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் சரியில்லாத போயிடுச்சுங்க. சூப்பரான மூக்குத்தி அவரைங்க. விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவிலேயே கொடுத்துருக்குறேங்க, பாருங்கள். தைப்படத்தில் பார்த்தீங்கன்னா காய்கள் என்னென்ன காய்கள் போடலான்றதையும் சொல்லியிருக்கிறேங்க திங்கட்கிழமை வீடியோவில். அப்புறம் என்னென்ன விதைகள் விதைக்கலான்றதையும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கிறேங்க. முளைப்புத்திறனையும் இப்போ வந்து வரப்போகிற வீடியோவில் காட்ட போகிறேங்க. நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா விதமான டவுட்டுக்கும் உங்களுக்கு கிளியர் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டிருக்கிறேங்க. மாடி தோட்டத்தை புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன இது உண்டு துணையாக இருக்குங்க பார்க்க பார்க்க. வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. உண்மையிலேயே உங்களுடைய சப்போர்ட்டு வேறு லெவலுங்க. தொடர்ந்து பாருங்கள், வீடியோவை ஷேர் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. இருக்கிற காயை அப்படியே அறுத்துட்டு போகிறேங்க. புள்ளங்காய் பாருங்கள், காய் பாருங்கள். புள்ளங்காயும் ஒரு காய் அறுவடை பண்ணிக்கலாம். சூப்பரான புள்ளங்காய் பாருங்கள். பனிக்கு இதுவும் எதனா ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்றதுனால கட் பண்ணிடுறேங்க. கட் பண்ணும்போது மட்டும் பார்த்து கட் பண்ணுங்க, கொடி அடிப்படாத. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இலசா நல்லா வாசங்க. கட் பண்ணும் போதே புள்ளங்காய் வாசம் அப்படி தூக்குது பாருங்க. டமட்டா அவரை செடி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வளர்ந்து கொடி மேலே ஏறுது பாருங்க. பாருங்க லாங் பீன்ஸ் பாருங்க, எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்க. இதை நான் அப்படியே விதைக்கே விட்டுக்கணுங்க. பாருங்க எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்க, ஜடை மாதிரி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இதை விதைக்கு நம்ம வச்சுக்கணும்னா நம்மளுக்கு அடுத்த விட்டுக்கு நம்ம போட்டு விளைஞ்சிக்கலாங்க. இப்போ நான் தைப்பட்டத்துக்கே அதை போடலான்ட்டு இருக்கிறேங்க. காய் பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டு லாங் பீன்ஸ் விளைஞ்சிக்கலாங்க வெயில் காலத்தில். எப்படி இருக்குது பாருங்க காய், சட்டை சட்டையா சட்டை சட்டையா.
ஆனால் பரவாயில்லைங்க. பச்சை பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேக்கு தான் இருக்குது. நாலு பேக்கே நம்மளுக்கு வந்து கிலோ கணக்கில் காய் கொடுக்குற அளவுக்கு இந்த கொடி அவரை சூப்பராக கொடுக்குதுங்க. அதாவது குத்து அவரை விட கொடி அவரை இன்னுமே சூப்பராக காய் வருதுங்க. முதல்ல நிறைய காய் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடி அவரை தாங்க ட்ரை பண்ணணும். ஏன்னா அதுதான் நிறைய காய் கொடுக்குதுங்க. இந்த முறை நானே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பார்த்து தாங்க நானே வந்து இதை சொல்கிறேன். அவ்வளோ அருமையான காய்ங்க. இன்னும் நிறைய காய் இருக்குதுங்க. நான் வந்து கொஞ்சமாக உங்களுக்கு பறிக்கிறேங்க இன்றைக்கி. பாருங்கள், பீக்கங்காய் பிஞ்சும் பாருங்கள், அழகாக போட்டுட்டு போகுது பாருங்கள். பீக்கங்காய், பொடலங்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடி சூப்பராக ஏறிக்கிச்சுங்க. நம்மளுக்கு வந்து தை மாசி வரைக்கும் நம்ம இந்த கொடியை வச்சு வளர்த்திடலாங்க. இன்னுமே நல்லா காய் கொடுக்குது. லிக்விட் தண்ணி மட்டும் வாரம் ரெண்டு டைம் ஊற்றுறேங்க. பாருங்க, கொட்டை முத்திக்கிச்சு. மூக்குத்தி அவரை மட்டும் மூக்குத்தி மூக்குத்தி அவரை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பறிச்சிடணுங்க, இல்லைன்னா அது முத்திக்குது. பாருங்கள், எல்லாமே பாருங்கள் முத்தி போச்சு. பீக்கங்காய் பாருங்கள், நல்லா லென்த்தாக நல்லா அழகாக எவ்வளோ இலசாக இருக்குது பாருங்கள். சூப்பரான பீக்கங்காங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா விதைக்கி விட்டுட்டுங்க, விதைக்கே விட்டுட்டுங்க. இதை எங்கே பார்த்தாலும் காயாகவே இருக்குதுங்க. காய் அறுவடை பண்ணுறதுக்கே ஒரு ஒரு தனி நேரம் ஒதுக்கணுங்க, அந்த அளவுக்கு காய்க்குதுங்க. சும்மா காய் கிளினே இருக்கிறது தாங்க வேலை. இந்த ஒரு மூக்குத்தி அவரை வந்து சூப்பராக நிற்கிது பாருங்க. இளங்கூடி சூப்பராக காய வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க மூக்குத்தி அவரை. இங்கே பாருங்க, விதைக்கு அவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. விதை பாருங்க அப்படியே காஞ்சி போய் எப்படி இருக்கு. டபுள் கலர் அவரைங்க இது, சூப்பராக ரெடி ஆகிருக்குது பாருங்க. நல்லா காஞ்சிருச்சுங்க. வாங்க அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய் அறுவடை பண்ணலாம். ம் வெள்ளைப்பாகல் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பனி கொஞ்சம் ஓவராக பெய்யறதுனால கொஞ்சம் கொடிங்க கொஞ்சம் நம்மளுக்கு அடி வாங்குதுங்க. எல்லாமே காலம் கரெக்டாக நம்மளுக்கு ஒத்துழைச்சாதாங்க மாடி தோட்டத்தை கரெக்டாக கொண்டு வர முடியும். நிறைய பனி பெய்யறதுனால காய்ங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிரிக்குது, கொடி சிரிக்குது, இலை சிரிக்குது. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நம்மளுக்கே குளிர் தாங்க முடியலைங்க. அப்போ பிளான்ட் என்ன பண்ணும்? காய் பாருங்க, பச்சை வர பச்சையிலே டபுள் கலர் வரீங்க. இதையும் விதைக்க தாங்க விட்டுருக்கேன். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகுது பாருங்க விதை. இந்த மூணு கொத்துமே பார்த்தீங்கன்னா விதைக்கே விட்டுட்டுங்க. அப்படியே அழகாக ரெடி ஆகுதுங்க. இதில் கொஞ்சம் பறிச்சுக்கலாமா? சரி வேண்டாம், நெய் மிளகாய் பறிச்சுக்கலாம். நான் அறுவடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க அறுவடை பண்ணுறேன். ஏன்னா இன்னும் நிறைய அறுவடை இருக்குதுங்க. இன்னொரு டைம் அறுவடை பண்ணிக்கலாம்னு சொல்லி இது ஒவ்வொன்று வீடியோக்கு தகுந்த மாதிரி அறுவடை பண்ணி உங்களுக்கு காமிச்சிக்கலாம். பார்ட் ஒன் பார்ட் டூவாக கொடுக்க வேணான்னு முடிவு பண்ணிட்டேங்க. அதனால் மீதி இருக்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கவர் பண்ணி அறுவடை பண்ணி காட்டுறேங்க. விழுந்துருச்சு. வாங்க அடுத்து Cauliflower அறுவடை பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது வந்து பூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பனிக்கு ரொம்பவே சிரித்துக்குச்சுங்க. பூ மட்டும் கட் பண்ணிக்கலாம். நல்லா பனிக்குமே கொஞ்சம் செடிங்க கொஞ்சம் அடி வாங்குங்க. எதுவுமே ஒரு லிமிட்டாக இருக்கணுங்க செடிங்களுக்கு. அப்போ தான் நம்மளால் கார்டனை வளர்த்த முடியும். சூப்பரான பூ. வாங்க முதல்ல குத்தாவரை பறிச்சுக்கலாம். குத் குத்தாவரையிலே பார்த்தீங்கன்னா இது பட்டாவரைங்க. முதல் அறுவடைங்க இப்போ தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம். நல்லா காய் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை பட்டியாக பட்டை பட்டியாக இருக்குதுங்க. அதாவது நாலு காய் போட்டாவே பொரியலுக்கு ரெடி ஆயிருங்க. அந்த அளவுக்கு பட்டையாக இருக்குது பாருங்கள். குத்தாவில் பட்டாவரை பார்த்தீங்கன்னா நாலு செடி இருக்குதுங்க.
நல்லா பூ நிறைய இருக்குது. கோழி அவரையுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், காய் சூப்பராக வருது பாருங்கள். இதுலேயுமே ரெண்டு நாலு காய் பறிச்சுக்கலாம். பச்சையிலே பட்டைங்க, இது கோழி அவரைங்க. பச்சை இது டபுள் கலருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா எறும்பு வேறு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். எறும்பே எப்படி சாப்பிட்டு காலி பண்ணி வைக்கிறது பாருங்கள். வாங்க அடுத்து ஒரு நைப்ரியா தக்காளி கொஞ்சம் காய் விட்டாவும் உங்கள் சமையலுக்கு போடுவோங்க. நான் இப்போ தக்காளி பழம் விலை விற்கிதுங்க. வாங்க தட்டை அறுவடை பார்க்கலாம். வாங்க அறுவடை பார்க்கலாம். பச்சை அவரை பாருங்கள், ஒரு அரை கிலோக்கு இருக்குதுங்க. Cauliflower ரெண்டு பூ இருக்குது. டபுள் கலர் அவரைங்க இது. பச்சை அவரை அங்கங்கே பறிச்சதுனால இன்னும் ஒரு பொடலங்காய், லைபீரியா தக்காளி, ரெண்டு சிறுகாவரை இருக்குதுங்க. மூக்குத்தி அவரை, ரெட் வெண்டை, ஒரு வெள்ளைப்பாகல், பச்சை பட்டை அவரைங்க. நல்லா இருக்குது பாருங்க காய். இது வந்து கோழி டபுள் கலர் அவரை, நெய் மிளகாய். இது பார்த்திங்கன்னா Cauliflower லீஃபுங்க. நம்ம பருப்பு தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சிறுசாக கட் பண்ணி போட்டு முட்டை போட்டு பொரியல் பண்ணலாம். வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை, கோஸ் லீஃபு எல்லாம் ரெண்டு ரெண்டு லீஃப் கட் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு சூப்பரான அறுவடைங்க. அடுத்த வீடியோ திங்கக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.